வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்ம போன வீடியோவோட கொஞ்சம் கண்டினியூஷன் தான் இந்த வீடியோலையும் பேச போகிறேன். ஏன்னா போன வீடியோவில் வந்து கேட்டிருந்தேன், தலைவர் நிரந்தரம்னா நீங்கள் வந்து என்ன சொல்லுவீங்க, எதுக்காக சொல்லுவீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து தலைவர் நிரந்தரம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்களே தவிர என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணலை. ஒன்று ரெண்டு பேர் தான் பண்ணியிருந்தாங்க. சரி, அவங்களுடைய கமெண்ட்ஸை வந்து இந்த தடவை வாசிச்சிடலாம், வாசிச்சுட்டு நம்மளுடைய கருத்துக்களை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இதை தாண்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஏன் தலைவர் நிரந்தரம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது வரைக்கும் நிறைய தலைவர்கள் வந்திருக்காங்க, இதுக்கப்புறம் நிறைய தலைவர்கள் வர போகிறாங்க. இருந்தால் கூட அந்த தலைவர் அப்படிங்கிற அந்த ஒரு டைட்டில் வந்து யாருக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய தலைவருக்கு தான். ஏன் வந்துட்டு நீங்கள் கூகுளில் போய் அடித்தா கூட தலைவர்னு அடித்தா நம்ம தலைவர் தான் வருவார். அந்த அளவுக்கு வந்து அந்த பேர் இங்கே மட்டும் கிடையாது, வெளிநாடுகளில் இருக்கிறவங்க வந்து மோஸ்ட்லி இவரை வந்து தலைவர்னு தான் சொல்கிறாங்க. தலைவர் அப்படிங்கிறதுக்கு உண்டான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு இவர் வந்து இப்படி தான் வந்து டினோட் பண்ணுறாங்க, இது வந்து இவருக்கு உண்டான ஒரு பேர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தலைவர்னு சொல்கிறத வந்து பார்த்துருக்கேன். தமிழர்கள் அல்லாத வெளிநாட்டுக்காரர்கள் சொல்கிறத வந்து நிறைய பார்த்துருக்கேன். அதனால் வந்துட்டு தலைவர் அப்படிங்கிறது நிரந்தரம் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அது அந்த பேர் மாதிரி அவருக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்படி வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு வந்து சொல்கிறோமோ, எப்படி வந்து அவருடைய பேரை சொல்கிறோமோ, அதே மாதிரி தலைவர் அப்படிங்கிறது வந்து அவருக்கு உண்டான ஒரு பேராகவே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அறுபது வயசுக்கு முன்னாடி வரைக்கும் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது ஃபிக்ஸாக இருந்தது, அறுபது வயசு தாண்டினோன்னே தலைவர் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ அதனால தான் வந்து அவரை வந்து தலைவர் நிரந்தரம் அப்படின்னு சொல்கிறது வந்து அதுக்கு தான், அது அவருக்கு தான் அந்த டைட்டில் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. மேபி உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருந்தால் இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி வந்து நாங்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ வந்து போன வீடியோவில் நான் வந்து கேட்டிருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்து ஒருத்தர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தார், ரிப்ளை கமெண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா, நான் இவருடைய பேர் என்னன்னு எனக்கு தெரியல, ஏன்னா வந்துட்டு யூசர் ஐடி மட்டும்தான் வருது. ஸோ எம் அப்படின்னு போட்டிருக்கு, மேபி இவரோட பேர் எம்ல ஆரம்பிக்கலாம். இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வர்ற நடிகர்கள் எல்லாம் தலைவரை பின் தொடர்ப தொடர்பவர்கள், யாரை கேட்டாலும் தலைவர் ரஜினி மாதிரி தான் ஆகணும் என்று சொல்கிறாங்க, இதுதான் தலைவர் நிரந்தரம் என்று சொல்வது. இன்னும் எத்தனை காலங்கள் ஆனாலும் இந்த உலகம் உள்ளவரை தலைவர் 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 தான் நிரந்தரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வரக்கூடியவங்க வந்து யார் மாதிரி ஆகணும் அப்படின்ட்டு வர்றாங்க அப்படின்னா தலைவர் மாதிரி தான். தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்தளவில் நம்மளுக்கே தெரியும், போன ஜென்ரேஷன்லேயே அப்படி தான் வந்தாங்க.
ஸோ அதுக்கு முன்னாடி அப்படிதான் வந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பிறந்ததுலேருந்து வரக்கூடிய அந்த நியூ ஃபேஸ் எல்லாருமே வந்துட்டு தலைவர் மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வர்றாங்க. நிறைய பேர் இவரை காப்பி அடிச்சும் பண்ணியிருக்காங்க. காப்பி அடிச்சு பண்ணி அதுலேயே பெரிய பேர் வாங்கினவங்கெல்லாம் இருக்காங்க. பெரிய பேர் வாங்கிட்டு இவரையே கிண்டல் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நிறைய நடந்துட்டு இருக்கு. அது இன்னும் தலைவர் வந்து பெரிய லெவலில் இருக்கும்போது இதெல்லாம் நடக்கும் தாங்க, இதெல்லாம் சகஜம்தான், அதெல்லாம் வந்துட்டு நம்ம பெருசுபடுத்தக்கூடாது. ஸோ இவரே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தலைவர் படத்தை பார்க்க ஆவலாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சண்டே வந்து நம்ம தலைவருடைய பாஷா படம் வந்து டிவியில் போடுறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு வந்து இவர் வந்து இந்த ரிப்ளை பண்ணியிருக்காரு. நானும் பார்த்தேன். எத்தனை தடவை போட்டாலும் வந்து தலைவர் படம் பார்க்கறதுக்கு சலிக்கவே சலிக்காது. அதுலேயும் பாட்ஷா மூவி வந்து அது சான்ஸ்லெஸ். லட்சம் தடவை கோடி தடவை பார்த்தாலும், ஏன் டெய்லி ஒரு தடவை பார்த்தா கூட நம்மளுக்கு வந்து பத்தாது. அந்த அளவுக்கு வந்து அந்த படம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு படம் தான் வந்து பாட்ஷா அப்படிங்கிற ஒரு மூவி. தலைவருடைய ரசிகர்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மூவி அப்படின்னு பார்த்தோம்னா அந்த லிஸ்ட்டில் கண்டிப்பாக டாப்பில் இருக்கக்கூடியது பாட்ஷா மூவி தான். ஸோ அதை வந்து பார்த்தோம். இது வந்து நேற்று மூவி பார்க்கும்போது எடுத்த ஒரு ஸ்டில்லு. ஸோ இந்த சீன் வந்து எந் எந்த சீனு அப்படிங்கிறத வந்து கரெக்டாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் தான் இது என்ன சீன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது என்ன சீனு, இந்த சீனை நீங்கள் எப்படி எப்படி பார்க்குறீங்க, எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க, இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத இந்த சீன் பற்றி ஒரு சின்ன ஒரு கமெண்ட் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. தலைவரோட ஃபேன்ஸ் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க, ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தோம்னா இவரே ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் இல்லையா, அந்த யூசர் நேம் மட்டும்தான் வருதுன்னு சொல்லிட்டு அவரே வந்துட்டு ஒரு பெரிய ஒரு கமெண்ட் வந்து அடிச்சிருந்தார். என்னால் வந்து அந்த கமெண்ட்டை ஃபுல்லாக ஒரே ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுக்க முடியல, அவ்வளோ பெரிய கமெண்ட்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள். அருமை அருமை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சகோதரி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு தலைவரை பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆமாம், தலைவரை பற்றி சொல்லிட்டே இருக்கலாம். போன வீடியோலாம் நான் சொன்னேன் எனக்கு ஒரு வீடியோ பத்தாது அப்படின்னு சொன்னேன். அதுதான் சின்ன வயசுலேருந்து அவரை பார்த்து வளர்ந்தவன் நான், சத்தியமாக சொல்கிறேன். அவர் படத்தில் அழுகிற காட்சி வந்தால் நானும் அழுதுருவேன். நானும் தாங்க. எனக்கு வந்து இந்த முத்து படம் பார்க்கும்போது நான் ரொம்ப குழந்தையா இருந்தேங்க. அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஹீரோவை பார்த்து அழுகுறது வந்து அப்போ தான் நடந்துச்சு, ரொம்ப சின்ன வயசில். அது ஒன்று எனக்கு விவரம் கூட தெரிஞ்சிருக்காது. அப்போ வந்து அந்த முத்து படத்தில் வந்து அவரை அடித்து வந்து வெளியில் விரட்டுவாங்க. உண்மையிலேயே வந்து நான் ஒரு மூவியை பார்த்து அழுதேன் அப்படின்னா அதுதான், அந்த அடித்து வெளியே துரத்துற அந்த சீனில் வந்து அப்படியே தண்ணியாக ஊற்றுது. இவ்வளோதான் இருப்பேன், இவ்வளோதான் இருப்பேன் நான். அவன் தண்ணியாக ஊற்றி ஒரே அழுக தேட்டரில். அவர் வந்துட்டு நம்மளை வந்து சமாதானப்படுத்தினாங்க. அந்த அளவுக்கு வந்து அதுதான் ஃபஸ்ட்டு தலைவர் அப்படி நான் வந்து ரசித்தது வந்து அதுதான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதே மாதிரி இவரும் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அவர் படத்தில் அழுகிற காட்சி வந்தால் நானும் அழுதுருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு நான் தீவிர ரஜினி ரசிகன். என்னை ரஜினி என்றே ஊரில் வந்து கூப்பிடுவாங்களாம். என்னை ரஜினி என்று தான் உங்கள் ஊரில் கூப்பிடுவார்கள். அவரை மாதிரி ஸ்டைல் பண்ணுறது, சண்டைக்கெல்லாம் நான் பயப்படுறதே இல்லை. ஏதாச்சும் பிரச்சனை ரஜினி சாரை நினச்சிக்குவேன். அவரை பார்த்து தான் உண்மை, தைரியம், வீரம் எல்லாத்தையும் அவர் மூலமாக கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் ஏதாச்சும் கஷ்டம் வந்தால் தலைவர் பேசிய டைலாக்ஸ் எல்லாம் வந்து தலைவர் பாடல்களை கேட்பாராம், அந்த டைலாக்ஸை கேட்பாராம், பாட்டை கேட்பாராம். அதுக்கப்புறம் வந்துட்டு அவருடைய முகத்தை ஃபோட்டோவில் பார்த்தாலே எல்லா கவலையும் மறந்து போய்விடும். இப்போ கூட சகோதரி தலைவர் படம் என்றால் முதல் நாளை போய் பார்த்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் என்னது தெரியுமா, இவர் வந்து வாழ்க்கை வழிகாட்டி நம் தலைவர், அவரை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. வாழ்க்கை வழிகாட்டி. ஆமாம், நிறைய வந்து அதாவது என்ன அப்படின்னா ரொம்ப டவுனாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தலைவரோட ஒரு இன்ட்ரோ சாங் மட்டும் போட்டு பார்த்தா போதும்யா, அன்றைக்கி நாள் ஃபுல்லாக எனர்ஜியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் எனக்கெல்லாம். நான் வந்து இவர் சொன்னதை வந்து சரிதான், நம்மளுக்கு வந்து ஒரு எனர்ஜி பூஸ்டராக கூட இருக்கிறது வந்து தலைவர் தான், வேறு யாரும் கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து சொல்லலாம். ஸோ அடுக்கடுத்து வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. இவர் வந்து பாருங்களேன், ராமன் அவர்கள் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காரு. வழக்கமாகவே வந்து என் வீடியோஸ்லாம் பார்த்து நிறைய கமெண்ட் பண்ணுற ஆட்கள் இவங்களும் ஒருத்தங்க. அண்ட் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உலகத்தில் எதுவும் நிரந்தரம் இல்லை, இது தலைவர் பாடின பாட்டு, ஆனால் தலைவர் எப்பவும் நிரந்தரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உண்மைதாங்க, தலைவர் நிறைய படத்தில் சொல்கிறது என்னென்னா, எதுவுமே நிரந்தரம் இல்லை, நம்ம வந்து நிறைய உழைக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், அம்மா அப்பாவை பார்த்துக்கணும், இதுதான் வந்து தலைவர் நம்மளுக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். அதே இது வந்து நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னா தலைவர் நிரந்தரம் அப்படிங்கிறது நம்ம அவருக்கு கொடுத்த ஒரு விஷயம். ஸோ இது வந்து இதெல்லாம் பண்ணால் இது கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தலைவர் வந்து நிரூபிச்சிருக்காரு. அடுத்தது வந்து துரை அப்படிங்கிறவர் வந்து நம்மை போல ஒருவர் நடிகர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. கரெக்டு தாங்க. அது என்னன்னா தலைவர் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணாரு, இப்போ எங்கே போயிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ரொம்ப வந்து ஆச்சரியமாக இருக்கும். அதாவது ஒரு மனுஷனுக்கு கடின உழைப்பு மட்டும் இருந்தால் பத்தாது, கூட கொஞ்சம் லக்கு வேணும், சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், இவங்களுக்கு வந்து நல்ல நல்ல வாய்ப்புகள் அமையணும், இதெல்லாமே கூடி வந்தாதான் அவரால் வந்துட்டு இந்த இடத்த தக்க வச்சுக்க முடியும். அது மட்டும் கிடையாது, அவருமே செல்ஃபாக வந்து ஓரளவுக்கு கேரக்டர் நல்லா இருக்கணும், இருந்தால் தான் வந்துட்டு எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு திறமை இருந்தால் தான் இந்த அளவுக்கு வந்து சாதிக்க முடியும். ஸோ இது எல்லாமே அவருக்கு வந்து சேர்ந்து இருந்ததுனால தான் இன்னை வரைக்கும் அவர் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கார். அதாவது நம்மளை மாதிரி இருந்த ஒரு மனுஷன் எங்கே போயிருக்கார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது கரெக்டு தான். அடுத்து வந்து செந் செந்தில்குமார் செந்தில்குமார் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தலைவர் என்றுமே சூப்பர், you தலைவா, லவ் you தலைவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ட் போட்டிருக்காரு.
அதுக்கப்புறம் சகோதரி உங்கள் பேச்சு அருமை, உங்களுடன் நிறைய சகோதரர் இருக்கிறார்கள், சகோதரி நோய் நொடியின்றி நீண்ட ஆயுளுடன் வாழ கடவுளை வேண்டுகிறேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நிஜமாவே எனக்கு ஆச்சரியமாக இருக்குங்க. நான் வந்து பேசுகிறத கேட்டு வந்து இந்த அளவுக்கு வந்து இது பண்ணுவாங்களா, நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அதாவது பார்க்குறது சிரிக்கிறது நல்லா இருக்கு, நல்லா பேசுகிறீங்க, நல்லா இருக்குது பேசுகிறது, நிறைய பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய என்கரேஜ்மெண்ட். அதாவது நம்மளுக்கு என்கரேஜ் பண்ணுறது, நம்மளை அங்கீகாரம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் நிறைய பேருக்கு கிடைக்காத ஒரு விஷயம். நான்லாம் வந்துட்டு நிறைய ஏங்கியிருக்கேன். நிறைய நம்ம வந்து படிக்கிறோம், நம்ம படித்த படிப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, நம்மக்கிட்ட இருக்க ஒரு டேலண்ட்டுக்கு அம் அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது. எப்படி நம்ம வந்து இதெல்லாம் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நான் ஸ்ட்ரக் ஆகி நின்றுருக்கேன் லைஃப்பில். அதையெல்லாம் தாண்டி வந்து இங்கே நம்ம யூடியூப்பில் வந்து நம்ம பேசும்போது ஒரு நாலு பேர் நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி சொல்லும்போது அது வந்து பயங்கர பூஸ்டாக இருக்குது நம்மளுக்கு. ஓகேடா பரவாயில்ல, அப்போ நம்ம ஏதோ ஒரு நல்ல விஷயம் நம்மக்கிட்ட இருக்கு போல இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எனக்குள்ளேயே வருது. இவ்வளோ நாளாக வந்து எதையுமே சீரியஸாக எடுத்து பண்ணிக்கிட்டதே கிடையாது. ஓகே, என்ன நடந்தாலும் நம்மளை யாரும் பார்க்க போகிறதில்ல, கண்டுக்க போகிறதில்ல, எதுக்குடா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படின்லாம் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன். அழுக கூட வரும் நிறைய நாள், ஏன் இப்படி இருக்குது நம்மளுக்கு மட்டும், யா யாருமே நம்மளை சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களே, நம்மளை என்கரேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது என்கரேஜ் பண்ண வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்கரேஜ் பண்ணலையே, இப்படி பண்ணலையே அப்படின்லாம் நிறைய வந்து இது பண்ணியிருக்கேன். அதே அதையெல்லாம் தாண்டி இப்போ ஆன்லைனில் இவ்வளோ வந்து சகோதரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டிருக்கிறது எனக்கு வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு இந்த கமெண்ட்டை பார்க்கும் பொழுது. அது நிறைய சகோதரர்கள் இருக்கிறார்கள் உங்களுக்கு, நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளுடன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய பர்சனலாக வந்து அவர் வாழ்த்தியிருக்காரு. ரொம்ப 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 நன்றி செந்தில்குமார் அவர்களே. அடுத்ததாக தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க, மிக சரியாக சொன்னீர்கள் எஸ்ஜே எஸ்ஜே சூர்யா அவர்களே, உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் சல்யூட் அடித்து தூள் கிளப்பராக இருப்பார். வேட்டை என் தலைவன் என் தலைவன்டா. ஆக்சுவலாக வந்து இதில் ஏதோ ரிப்பீட் ஆகி ரிப்பீட் ஆகி அடிச்சிருக்காரு, எனக்கு வந்து நிறைய புரியல. என் தலைவன்டான்னு சொல்லியிருக்காரு. லட்சியம் வெல்வது நிச்சயம், தலைவர் லட்சியம் வெல்வது நிச்சயம், மனித திலகம் மாவீரன் எங்கள் வேட்டையன் பரார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சூப்பர் தலைவர்கள் கேட்டபோது அடடா கண்ணே பட்டுடும் போல இருக்கு, தலைவருக்கு சுத்தி போடுங்க. இதுதான் வந்து இவர் அடிச்சிருக்கிறது. என்ன ஒன்று ரிப்பீட்டடாக வந்து இந்த இதில் வந்திருக்கு, எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு இந்த கமெண்ட் வாசிக்கும் பொழுது. ஆனாலும் வந்து அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஹண்ட்ரட் சல்யூட் அடிச்சிருக்காரு, இவர் வந்து தலைவருடைய லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு, வேட்டையன் பராக்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தலைவர் வந்து உண்மையிலேயே வந்து தலைவருக்கு சுற்றி போடணும். தலைவருக்கு இருக்கிற அந்த ஒரு கெத்துக்கு ஒரு ஒரு நிமிஷமும் சுற்றி போடணுங்க. ஒரு தடவை சுற்றி போட்டால் பத்தாது. நம்மளால பரவாயில்ல, வாரத்துக்கு ஒரு தடவை மாதத்துக்கு ஒரு தடவைன்னு சுற்றி போடுவோம். தலைவருக்கு அப்படிலாம் பத்தவே பத்தாது, நிமிஷத்துக்கு நிமிஷம் சுற்றி போட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து தலைவர் மேலே கண்ணு. அதுவும் இல்லாமல் ஹேட்டர்ஸ் இருக்கிறாங்க பாருங்க, அது நிச்சயமாக வந்து கண்ணு வச்சவங்க தான் வந்து ஹேட்டர்ஸாக மாறுறாங்க. அதனால ஹேட்டர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை தடவை சுற்றி போட்டுக்கிட்டே இருக்கணும் தலைவருக்கு. அப்போ தான் வந்து நல்லது. நல்ல விஷயந்தான் சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்துட்டு இவர் முகமது ஆசிக் முகமது ஆசிக் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் ஏன் தலைவர் ரசிகனாக மாறினேன் என்றால், எங்கேயோ கேட்ட குரல் படத்தில் ஒரு டைலாக் வரும், மனைவி அதிகமாக அடுத்த வீட்டில் வாழுறவங்கள பாருங்க எப்படியெல்லாம் இருக்காங்க அப்படி சொல்லும்போது தலைவர் சொல்லுவார், பொன்னி விரலுக்கு தகுந்தா போல தான் வீங்கணும், எந்த வாழ்க்கை சொர்க்கம்னு நினை இந்த வாழ்க்கை சொர்க்கம்னு நினைச்சா சொர்க்கம், நரகம்னு நினைச்சா நரகம். எப்பவுமே நமக்கு மேலே உள்ளவங்கள வச்சு வாழ் வாழ நினைக்கக்கூடாது, நமக்கு கீழே உள்ளவங்கள வாழ் வச்சு தான் வாழ நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் மனசு தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் சொல்லியிருப்பார் தலைவர். அதை தான் வந்து அவங்க அடிச்சு எடுக்காங்க அப்படின்னு சொல்லுவார். அது போல தான் நானும் வாழ ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நானுமே வந்து இந்த விஷயத்தை நிறைய லைஃப்பில் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், நீ என்ன வந்து எதையுமே வந்து யோசிக்க மாட்டேங்கிறே, உங்க அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க பார்த்தியா, அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ சம்பாதிக்கிறோம் இவ்வளோ சம்பாதிக்கிறோன்னா நீ இப்படி இருக்கணும் அப்படிம்பாங்க. எனக்கு வந்து அது தோணவே தோணாது. சரி சம்பாதிக்கிறோம் விடுங்க, அது வந்து இருந்துட்டு போகுது பரவாயில்ல, எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கி வச்சு வாழ்ந்தா போதும் அப்படிங்கிறதா என்னுடைய பாலிசி. அவங்க வந்து கார் வாங்கிட்டாங்கிறதுக்காக நான் வந்து லோன் போட்டு கார் வாங்க முடியாது, எனக்கு தேவை இல்லை. காரை வாங்கணும், அதை நிறுத்துறதுக்கு ஒரு இடம் பார்க்கணும், அதை மெயின்டைன் பண்ணணும், அதை ஓட்ட கற்றுக்கணும். நான் வந்து கார் டிரைவிங் லைசன்ஸ்லாம் இருக்குது, எனக்கு ஓட்ட தெரியும். இருந்தால் கூட ஓட்ட தெரியாதவங்களா இருந்தால் ஓட்ட கற்றுக்கணும், அதுக்கப்புறம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இது நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. நமக்கு தேவையா அப்படின்னு யோசிச்சு தான் பண்ணணும். ஸோ அதை மாதிரி ஒரு ஃப்ரெண்டு வந்து சொன்னாங்க, சம்பாதிக்கிறீங்களே வாங்கிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ வந்து நானும் சொன்னேன், எனக்கு என்ன வேணுமோ அதுதான், எனக்கு டூ வீலர்லாம் எனக்கு கம்ஃபர்டபுள்னா அது போதும், எனக்கு இது தேவையில்லை அப்படின்னு வந்து எனக்கு வந்து அப்படி தோணும். நிறைய பேருக்கு அப்படி தோணாதுன்னு நினைக்கிறேன். ஏன் வந்துட்டு நான் நிறைய பேர் எனக்கு கீழே இருக்கிறவங்க நிறைய பேர் நான் வந்து சந்திக்கிறேன் லைஃப்பில். என்னோடய ஃப்ரெண்டெல்லாம் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக அவங்க அவங்க லைஃப்பில் ஏன்டா இப்படி நடக்குதுன்னு நான் ஃபீல் பண்ணுவேன். அந்த அளவுக்கு வந்து அவங்கள வந்து அப்படியே சக்கையாக பிழிஞ்சு போட்டுச்சு லைஃபு. அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு பரவாயில்லப்பா, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது, நல்லாதாயா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணும் எனக்கு எப்போவுமே. வந்துட்டு அவங்க அப்படி இருக்காங்களே, அவங்க அவ்வளோ நகை வாங்கிட்டாங்க, அவ்வளோ இது வந்துட்டாங்க, வீடு வாங்கிட்டாங்க, பங்களா வாங்கிட்டாங்க, நகை வாங்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து நம்ம யோசிக்கணும்னு அவசியமே இல்லை. நான் வாழ்கிறதுக்கு என்ன தேவை, அதை நான் சம்பாதிக்கிறேனா, நான் வாழ்கிறதுக்கு தேவையானதை வாங்குறேனா, வாழ்ந்தா போதும் அப்படிங்கிறது தான் என்னோட பாலிசி. ஸோ அதை தான் வந்து இந்த படத்துலேயே வந்துட்டு சொல்லியிருப்பார். எங்கேயோ கேட்ட குரல் வந்து சூப்பர் படம் அது. எங்கேயோ கேட்ட குரல் எல்லா காலத்திலும் எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் அது. அது மாதிரி வந்துட்டு இன்னொரு படம் சொல்லலாம், ஆறிலிருந்து அறுபது வரை அப்படிங்கிற ஒரு படம் வந்து எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்ச ஒரு படம். நான் வந்து அந்த மாதிரி கேரக்டர்ஸை லைஃப்பில் நான் நிறைய சந்திச்சிருக்கேன். சின்ன வயசுல இருந்தே பாடுபட்டு வளர்ந்தவங்க வந்து நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் சில ஃபேமிலிஸில் கிடைக்கும், பல ஃபேமிலிஸில் கிடைக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அந்தபடிக்கு எங்கேயோ கேட்ட குரல் அப்படிங்கிற ஒரு படத்தில் வரக்கூடிய டைலாக்கை நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும். அப்போ தான் வந்து வாழ்க்கை நல்லாயிருக்கும். அடுத்ததாக மன்னி பாலாஜி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. நாம் மட்டுமா கொண்டாடுகிறோம், தலைவர் படம் வந்தால் ஹேட்டர்ஸும் தலைவருக்கு எதிராக ட்வீட் போட்டு கொண்டாடுவதற்கு வாய்ப்பு நம் தலைவர் கொடுக்கிறார். நம்மை விட ஹேட்டர்ஸ் தான் மிக ஆர்வமாக இருக்கிறார்கள் தலைவர் படம் வருவதற்கு. அது என்னவோ உண்மைதாங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து எப்படா வரும் எப்படா கொண்டாடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோமோ அதே மாதிரி வந்து ஹேட்டர்ஸும் வந்து என்னென்ன ட்ரீ இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி நம்மளாவது படம் வரட்டும், வர்ற அன்னைக்கு கொண்டாடுவோம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நான் போன தடவை சொன்ன மாதிரி அக்டோபரில் வேட்டையனை கொண்டாடணும், டிசம்பரில் வந்து வேட்டை ராஜாவை கொண்டாடணும்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நேற்று வந்து ஒரு மீம் பார்த்துட்டு பார்க்குறேன். அதில் வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, வேட்டையன் படம் படுதோல்வி அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு மீம் போட்டிருக்காங்க. ஏன் படமே இன்னும் ரிலீஸ் ஆகலைங்க, படமே இன்னும் ரிலீஸ் ஆகலை, அதுக்குள்ளேயா ஆரம்பிச்சிட்டீங்க, இன்னும் ரெண்டு மாதம் இருக்குயா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. இந்த மாதிரி நிறைய படத்தை இந்த மாதிரி சொல்லிடுறாங்க. வர்ற படம்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, இப்போ வர்ற படங்கள்லாம் ரொம்ப குறை சொல்கிற மாதிரிலாம் இல்லை. ஆனால் அந்த படம் வர்றதுக்கு முன்னாடியே இது படுதோல்வி அப்படின்னு சொல்கிறது வந்து தலைவரை மட்டும் பாதிக்காது. தலைவர் வந்து எப்படியும் எப்போவுமே பாதிக்க போகிறது கிடையாது. அந்த படத்துக்காக ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு படத்தில் எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் லிஸ்ட் போட்டு பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு, உங்கள் நாலேஜுக்கு தெரிஞ்ச அளவுக்கே ஒரு படத்தில் யார் யார் ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு லிஸ்ட்டு போட்டு பாருங்கள். அப்போ எவ்வளோ பெரிய டீம் இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணுறாங்க, படமே இன்னும் வரல, அதுக்குள்ளே வந்து படம் வந்து படுதோல்வி அப்படின்னு சொல்லி ஒரு மீம் போடுறீங்கன்னா உங்கள் உங்கள் மனசில் வந்து எவ்வளோ வன்மம் கொட்டி கிடக்கும். அதெல்லாம் யோசிச்சா வந்து எப்படிடா இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது படமே வரல, அதுக்குள்ளே படுதோல்வின்னு மீம்ஸ் போடுறாங்களே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அதை தான் வந்து இவர் சொல்லியிருக்காரு. நம்மளை விட ஹேட்டர்ஸ் தான் ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. உண்மைதான், ஹேட்டர்ஸ் இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து அந்த மாதிரி மீம்ஸ்லாம் நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அப்போதுலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. படம் அனௌன்ஸ் பண்ணோன்னே சொல்லிடுவாங்கங்க. ஒரு படம் இப்போ கூலின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, கூலி படுதோல்வி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கே மீம்ஸ் பார்ப்பேன் நான் இந்த மாதிரி. எல்லாம் அவங்களாலாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அடுத்ததாக ரவி ரவி அவர்கள் வந்து என்ன எழுதியிருக்காருன்னா, வேர்ல்டு மூவி வேட்டையன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. உண்மைதான். ஏன்னா வந்துட்டு நம்ம மட்டும்தான் தலைவரை கொண்டாடுறோமா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தலைவர் வந்து கொண்டாடுறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சு ஜப்பானில் மட்டும்தான் கொண்டாடுறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அதெல்லாம் தாண்டி வந்து உலகம் ஃபுல்லாக நிறைய இடங்கள்ல அவருக்கு வந்து ரசிகர் மன்றங்கள் வச்சு ஒரு குரூப்பாகவே வந்து அவரை வந்து கொண்டாடக்கூடியவங்களை வந்து நிறைய பேர் ஆன்லைனில் வந்து வீடியோஸ்லாம் நான் நிறைய பார்க்குறேன் அந்த மாதிரி. ஸோ வேர்ல்டு மூவி அப்படிங்கிறது வந்து சந்தேகம் இல்லாமல் உண்மை தான் அது. ஸோ இதுக்கப்புறம் வந்து இது ஒரு கமெண்ட், இது வந்து யார் அனுப்பியிருக்காங்கன்னா எம்ஆர்பிஎஸ் கேமிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேமிங் சேனல் வச்சுருக்காங்க போல இருக்குது, அவங்க வந்து அனுப்பியிருக்காங்க. வெறித்தனமான தலைவர் ரசிகைக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. வெறித்தனமான தலைவர், ஓகே நான் ஒத்துக்கிறேன், நான் வந்து வெறித்தனமான தலைவருடைய ரசிகை தான். ஆனால் நம்மளை விட பயங்கரமாக வெளி வெறித்தனமானவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு இது வாசிச்சு காமிச்சல பெரிய ஒரு கமெண்ட்டு, அவரை வந்து ஊரில் ரஜினின்னு தான் கூப்பிடுவாங்களா, அவங்க பேர் என்னன்னு தெரில, பேர் வந்து அவங்க ப்ரொஃபைலில் போடல போல இருக்குது, யூசர் ஐடி மட்டும்தான் வந்துச்சு. ஸோ அவங்கள வந்து ஊரில் வந்து ரஜினின்னு தான் கூப்பிடுவாங்கன்னா அவர் எந்த அளவுக்கு வந்து தலைவரை வந்து உள்வாங்கி அதே மாதிரி நடந்துட்டுருப்பாரு அப்படிங்கிறதுலாம் வந்து பெரிய விஷயம். அது மட்டும் கிடையாது, அவருக்கு கோயில் கட்டுற அளவுக்குலாம் வந்துட்டு ரசிகர்கள் இருக்கிறாங்க. நான் வந்து சும்மா பேச தான் செய்கிறேன், என் மனசில் என்ன இருக்கோ அதை வந்து நான் வீடியோவில் பேச தான் செய்கிறேன். அதையும் தாண்டி கோயிலெலாம் கட்டியிருக்காங்க. அதுக்கு வந்து கழுகெல்லாம் வந்துட்டு இந்த நம்ம வந்து முருகருக்கு வந்து ஒரு மயில் வைப்போம், பிள்ளையாருக்கு வந்து முன்னாடி வந்து எலி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தலைவருக்கு கோயில் கட்டி அதில் வந்து ஒரு வாகனமாக கழுகெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த இதெல்லாம் பார்த்தேன், அந்த கோயில் வீடியோஸ்லாம் பார்த்தேன். ஓகே பரவாயில்ல, நடிகைகளுக்கெல்லாம் கோயில் கட்டுறாங்க, தலைவருக்கு கட்டுறதுல என்னங்க தப்பு அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இதுதான் வந்துட்டு இன்றைக்கி ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். தலைவர் நிரந்தரம் அப்படிங்கிறது வந்து நான் இன்றைக்கி வாசித்த எல்லா கமெண்ட்ஸ்ல இருந்தும் தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டே நான் அதுக்கு உண்டான ரீசனையும் சொல்லிட்டேன். ஸோ நீங்களும் வந்து சொல்லுங்கள். அதை தாண்டி வந்து இந்த வீடியோவில் ஒரு கொஸ்டின் கேட்டேன் இல்லையா, பாஷா மூவி பற்றி, அதை சொல்லுங்கள். அதை தாண்டி பாஷா மூவியில் மாணிக்கத்தோட ஆட்டோவில் ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்கும், அது என்ன வாசகம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் வந்து நம்ம தலைவர் ஃபேன்ஸ் மட்டும் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிடுங்க, நம்மளுடைய தலைவருடைய ஃபேன்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளுடைய வெட்டி பேச்சு சேனலை வெற்றி பேச்சு சேனலாக மாற்ற போகிறேன். ஸோ மேபி நெக்ஸ்ட்டு வர போகிற வாரங்களில் மாற்றினாலும் மாற்றுவேன். ஸோ நம்மளுடைய வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாப்பா பாய்.